Hi everyone. So இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். என்கிட்ட நீங்கள் நேரடியாக பேசவோ இல்லை வந்து ஆன்லைனில் பேசணும்னா ஆசை இருந்துச்சுன்னா, அண்டு கவுன்சிலிங் பற்றி எந்த டவுட்டாக இருந்தாலும் என்கொயரியாக இருந்தாலும் அண்ட் சாய்ஸ் ஃபில்லிங் நம்ம சைட்லேருந்து பண்ணி தரணும்னு நினச்சிங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. ஸோ கண்டிப்பாக TNEA ஒரு பெரிய பிரச்சனையே இதுதாங்க. இந்த கண்டென்ட்டை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயத்தை சொல்லிக்கிறேன். ரவுண்ட் 1 மாணவர்கள் 175க்கு மேலேயா 180க்கு மேலேயா எனக்கு தெரியாது. இந்த வருஷம் Round 1, Round 2, Round 3 தான் நான் நினச்சிட்டு இருக்கேன். கண்டிப்பாக அதுதான் இருக்கும். 99.9% அப்படிதான் இருக்கும். ஏன்னா கடந்த வருஷம் அப்படிதான் இருந்தது, அதை வச்சு நம்ம சொல்றோம். இப்போ ரவுண்ட் 1ல 200க்கு 175 முடி வரும்னு வச்சுக்கலாங்க, ஒரு அப்ராக்சிமேட்டா வச்சுக்கிறேன். இவங்களுக்கு இருக்க ஒரே கன்ஃபியூஷன், மார்க் அதிகமாக எடுத்துட்டாங்கல்ல, அதான் confusion overload. 190 cut off வச்சுட்டு 193 கட் ஆஃப் வச்சுட்டு 197 வச்சுட்டு அலமோதிட்டு இருக்காங்க. நான் என்ன கோர்ஸ் எடுக்கிறது, என்ன காலேஜ் எடுக்கிறதுன்னு. ஆண்டவன் ஆப்ஷன் அளந்து கொடுத்தா, ஐ மீன் அளவில்லாம கொடுத்தா இப்படிதான் இருக்கும் போல, அந்த மாதிரி தான் நீங்க யோசிக்கிறது. இவங்க சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணும்போது தவறுகள் நிறைய பண்ணுவாங்க. இது எல்லா வருஷமும் நடக்கும். இந்த தவறை நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கணும். யாருன்னா ரவுண்ட் 2. ஏன்னா ஒவ்வொரு ரவுண்டும் முடிஞ்சதுக்கு அப்புறமும் வேகன்சி லிஸ்ட் வரும். First initial vacancy list for round 1 வரும். இந்த ரவுண்ட் 1 அந்த வேகன்சி லிஸ்ட்ல எல்லா சீட்டுமே இருக்குமா? ஏன்னா ரவுண்ட் 1க்கு எல்லாமே இருக்குமே. 175 இருந்தா என்ன, யாரா இருந்தா என்ன, எல்லாத்துக்குமே அண்ணா யூனிவர்சிட்டி சிஹெச் கேம்பஸ்ல அந்த சீட்டு காட்டும். வேணும்னா எடுத்துக்கலாம். அது கிடைக்குமா கிடைக்காதான்னு கம்ப்யூட்டர் முடிவு பண்ணும் ரேங்கிங் அடிப்படையில. அதெல்லாம் விடுங்க, அதெல்லாம் நான் அப்புறம் சொல்றேன். இப்போ ரவுண்ட் 1ல என்ன பண்ணுவான்னா 195 வச்சிருப்பான், 190 வச்சிருப்பான். அவன் பாட்டுக்கு என்ன பண்ணிடுவான்னா, அவன் பாட்டுக்கு ஒரு 5 சாய்ஸ் கொடுப்பான். நான் ECE தான் படிப்பேன், இல்ல ஏடிஎஸ் தான் படிப்பேன்னு சொல்லி ஒரு 5 காலேஜ் கொடுப்பான். கண்டிப்பா சொல்றேன், நாட் அலர்ட்னு வந்து. நாட் அலர்ட்னு நிறைய பேருக்கு தெரியறதில்ல. இல்ல சாய்ஸ் ஃபில்லிங்னா 3 பெரிய இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கு. அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் நான் நெக்ஸ்ட் வீடியோல சொல்றேன், அப்பதான் உங்களுக்கு புரியும். நாட் அலர்ட்னு வந்தா மட்டும் என்ன ஆகும்னு சொல்றேன். நாட் அலர்ட்னு வந்ததுன்னா உங்களுக்கு எந்த காலேஜும் கிடைக்கலன்னு வரும். அப்படின்னு என்னன்னா கவுன்சிலிங் விட்டு வெளியே போக மாட்டீங்க, அடுத்த ரவுண்டு போயிருவீங்க. இவ்வளவு கட்டாக வச்சுட்டு அடுத்த ரவுண்டுக்கு போய் இவங்க கூடி போய் பார்ட்டிசிபேட் பண்ணீங்கன்னா ஃபர்ஸ்ட் ரவுண்ட்லேயே நீங்க இப்படி தவறு பண்ணீங்கன்னா எப்படி? ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல அவ்வளவு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குது, எல்லா காலேஜிலும் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ற மாதிரி கிடைக்குது. என் நம்பர் ஆஃப் சாய்ஸஸ் கொடுத்துக்கலாம் நான் சொல்லியாச்சு, என் நம்பர் ஆஃப் பிரான்ச்சஸ் கொடுத்துக்கலாம்னு சொல்லியாச்சு. அப்படின்னு என்ன, எவ்வளவு சாய்ஸஸ் வேணாலும் கொடுத்துக்கலாம், எவ்வளவு பிரான்ச்சஸ் வேணாலும் கொடுத்துக்கலாம். ஒரு கல்லூரியில நீங்க எவ்வளவு பிரான்ச்சஸ் வேணாலும் கொடுத்துக்கலாம். அங்க சீட்டு காமிச்சுன்னா கொடுத்துக்கலாம். ரவுண்ட் ஒனுக்கு எல்லா சீட்டும் காமிக்குமே, கரெக்டா கொடுங்க. அதனால ரவுண்ட் 1 மாணவர்கள் கன்ஃபியூஷன் ஓவர்லோடர்ல இருக்காங்க. ஆல்ரெடி ஸ்காலர்ஷிப் தரேன்னு நிறைய காலேஜ் கூப்பிடுறாங்க. ஆல்ரெடி சாய்ஸ் ஃபில்லிங் எப்படி பண்றதுன்னு முடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ நிறைய டவுட்ஸ். இந்த ரவுண்ட் 1 மாணவர்கள் பண்ணக்கூடிய மிஸ்டேக் எல்லாமே ரவுண்ட் 2 ரவுண்ட் 3 பார்ப்பாங்க. ஏன்னா இந்த கவுன்சிலிங் மட்டுமே 13 நாள் நடக்கும் ஒரு ஒரு ரவுண்டு. ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல தப்பு பண்றவங்கன்னா ரவுண்ட் 2 ரவுண்ட் 3ல பார்த்துக்கிட்டு இருப்பான், என்ன தப்பு பண்றானுங்க, சாய்ஸ் ஃபில்லிங் எப்படி பண்ணுவாங்கன்னு இவங்க கத்துக்குவாங்க. ஸோ அதுக்காக ரவுண்ட் 1 நான் வந்து பிளேம் பண்ணல, ஐ மீன் உங்களை வந்து பயப்படுத்தலை. நீங்க பண்ண வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு பாருங்க. சாய்ஸ் ஃபில்லிங்ல உதாசீனப்படுத்தாதீங்க. 199 இருந்தாலும் உதாசீனப்படுத்தாதீங்க. கட்டாயமாக கட்டாயமாக ஒரு நல்ல கல்லூரி கிடைக்கணும்னா சாய்ஸ் ஃபில்லிங் மினிமம் 190லிருந்து 200க்குள்ள மினிமம் 25 சாய்ஸஸ் வைக்க ட்ரை பண்ணுங்க. சார் 200 மார்க் எடுத்தாலும் 25 வைக்கணும், அது உங்க இஷ்டம். 200 to 199, 198னா ஒரு 10 to 15 choices வச்சா போதும். மீதி எல்லாமே 25 சாய்ஸஸ் மினிமம். மேக்ஸிமம் நீங்க எவ்வளவு வேணாலும் கொடுத்துக்கலாம். மேக்ஸிமம் 30 to 35 கொடுக்க ட்ரை பண்ணுங்க, அவ்வளவுதான். இதுவே 190ல இருந்து 180 இருந்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ரவுண்டா இருந்தீங்கன்னா கண்டிப்பா நான் சொல்றேன் ஒரு 40 சாய்ஸ் மினிமம் கொடுக்க ட்ரை பண்ணுங்க. ஓகேவா? 40 குறைஞ்சபட்சம் 25 ஓகே, 40 சாய்ஸ் கொடுக்க ட்ரை பண்ணுங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நான் குறைஞ்சபட்சம் சொல்லிட்டு இருக்கேன், அதுக்கப்புறம் உங்க இஷ்டம். 180ல இருந்து 175 வரைக்கும் கட்டாயமாக 50 சாய்ஸ் மினிமம் கொடுங்க. அதுக்கு மேல கொடுத்தாலும் சந்தோஷம்தான். கண்டிப்பா இப்படி நீங்க பண்ணும்போதான் இருக்கும். ஒரு கல்லூரியில நீங்க இசி மட்டுமே மையப்படுத்தி பண்ணாதீங்க, ஏடிஎஸ் மட்டுமே மையப்படுத்தி பண்ணாதீங்க. ஒரு கல்லூரி வேண்டும் என்றால், அந்த கல்லூரி கிடைக்கணும் என்றால் கண்டிப்பா நீங்க வந்து அந்த கல்லூரியில நீங்க வந்து ஒரு 3 பிரான்ச் மினிமம் வைங்கிற. நல்ல கல்லூரி தானே நமக்கு தேவை, கோர்ஸ் முக்கியம் இல்ல, கோர்ஸ் முக்கியம் தான் இல்லைன்னு சொல்ல, நல்ல கல்லூரியில படிக்கிறதா முக்கியம். ஸோ அதனால தயவு செய்து நீங்க வந்து ஒரு 3 3 சாய்ஸ், இப்போ 10 கல்லூரி இருக்குன்னு வைங்க, 3 3 சாய்ஸ் வச்சு எவ்வளவு ஆச்சு? 3 3 பிரான்ச்சஸ் வைக்கிறீங்க, என்னாச்சு? 30 சாய்ஸ் ஆச்சு. அப்படிதான் வைக்கணும். நீங்க என்ன ஈஸியை தான் டார்கெட் பண்றேன், கம்ப்யூட்டர் சயின்ஸ் தான் டார்கெட் பண்றேன், அந்த காலேஜில் மட்டும்தான் படிப்பேன் அப்படின்னா அந்த சாய்ஸ் மட்டும் வச்சீங்கன்னா கட்டாயமாக கிடைக்காம போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கிட்டத்தட்ட 190ல இருந்து 200 வரைக்குமே எவ்வளவு பேர் இருப்பாங்க தெரியுங்களா? 10,000 பேராவது இருப்பான். சரி, போட்டி இருக்குங்க, சும்மா இருங்க, நீங்க கரெக்டா பண்ணுங்க, சரிங்களா? கட்டாயமாக நல்ல காலேஜ் கிடைக்கும், பயப்படுத்தல. Round 2 மாணவர்கள் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. 80,000 பேர் பக்கம் இந்த Round 2ல இருப்பாங்க. 80ல இருந்து 90,000 பேர் எக்ஸ்பெக்ட் பண்றேன் நான். இதுல 25,000 பேர் தான் இருப்பாங்க ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல எப்பவுமே. செகண்ட் ரவுண்ட்ல எப்பவுமே போன வருஷம் 90,000 பேர் இருந்தாங்க, கிட்டத்தட்ட 90,000 இந்த வருஷம் வந்துடும். இந்த 90,000 பேர் சார் போட்டி ஜாஸ்தியா இருக்கும் போல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நீங்க சாய்ஸஸ் மட்டும் நான் சொல்ற மாதிரி பண்ணுங்க. Round 2ல நீங்க என்ன கனவு கண்டாலும் சரி, ஏடிஎஸ், கம்ப்யூட்டர் சயின்ஸ், இசி, நான் சொல்ற மாதிரி மினிமம் 50 சாய்ஸ், மேக்ஸிமம் 100 சாய்ஸ். மினிமமே 50 சாய்ஸ் கொடுக்கணும். மினிமம் 50 சாய்ஸே கம்மி எனக்கு தெரிஞ்சு. இப்போ 174 இருக்கானா பிரச்சனை இல்லை, 160 இருந்தாலும் பிரச்சனை இல்லை, 160 கீழே இருக்கிறவனோ 150 கீழே இருக்கிறவனோ பிரச்சனை தான். அவனால 100 சாய்ஸ் கொடுக்க ட்ரை பண்ணு. 100 சார்? அப்போ ஏன்னா நமக்கு கல்லூரிகள்ல கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி ஆயிரப்போகுது. நல்ல கல்லூரிகள்லாம் நீங்க மேல வைக்கிறீங்க இல்லைன்னு சொல்ல, நல்ல கல்லூரியில இப்ப KGISLன்னு ஒரு கல்லூரி இருக்கு, அதுல வந்து ஒரு 145 கட் ஆஃப். எனக்கு கம்ப்யூட்டர் சயின்ஸ் கிடைக்குமா? கிடைக்காது. ஆனா அதுல சீட்டு காட்டும். அப்போ KGISL நல்ல கல்லூரி மேல வச்சுக்கிட்டு அப்படியே நான் சொன்ன மாதிரி தான் மேல நல்ல கல்லூரி, அதுக்கப்புறம் நடுவுல வந்து மாடரேட் நல்ல கல்லூரி தான் உங்களுக்கு கிடைக்குமா கிடைக்காதாங்க ஒரு ஆசிலேஷன் இருக்கும். அது கடைசியில வர சாய்ஸஸ் எல்லாமே கண்டிப்பா உங்க கட் ஆஃப் ஏற்ற மாதிரி இருக்கிற சாய்ஸஸ் வைங்க, அப்பதான் கிடைக்கும். ஸோ இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியம். மினிமம் 100 சாய்ஸ் கொடுங்க. 160 கீழே இருக்கிறவங்க மினிமம் 50 சாய்ஸஸ் கொடுங்க. 160க்கு மேல இருக்கிறவங்க, 160க்கு மேல இருக்கிறவங்க, ஓகேவா? ஸோ ரவுண்டு 3 வரவங்க இன்னியும் அதுல 1 லட்சம் பேர் இருப்பான். என்னன்னா பயப்படாதீங்க, என்னடா 1 லட்சங்கிறாரு அப்படின்னு அப்படிதான் இருக்கும். 1 லட்சம்னா கிட்டத்தட்ட ஒரு 95,000 90,000 அந்த மாதிரி தான் அதுலயும் இருக்கும். மினிமம் 50 சாய்ஸஸ் எஸ்சி எஸ்சி எஸ்டியே கொடுங்க, கண்டிப்பா கிடைச்சிரும். மினிமம் 100 சாய்ஸஸ் கொடுங்க. மினிமம் அதுக்கு மேல கொடுத்தா சந்தோஷங்கிறேன். Minimum 100 choices for MBC BC OC கொடுத்துருங்க. சார் நீங்க சொல்ற மாதிரி 150 அந்த சாய்ஸஸ் கொடுக்கணும். சாய்ஸ் எல்லாம் உங்களோடது. ஒரு கல்லூரி எவ்வளவு பிரான்ச் வேணாலும் கொடுத்துக்கலாம். ஏன் 100 200 1000 சாய்ஸ் கொடுத்தவங்களா இருக்காங்க. எவ்வளவு சாய்ஸஸ் வேணாலும் கொடுக்கலாம். ஒரு கல்லூரின்ட்டு இல்லை, எவ்வளவு சாய்ஸஸ் வேணாலும் கொடுத்துக்கலாம், நம்ம இஷ்டம். காலேஜில் இடம் இருக்கா, சாய்ஸ் ஃபில் பண்ணிட்டே வரணும். ஸோ அதனால அதெல்லாம் எண்ணிக்கை ஏற்றுறது. நீங்க வந்து கண்டிப்பா வந்து எவ்வளவு சாய்ஸ் வேணாலும் கொடுத்துக்கலாம். ஸோ இதனால யாருக்கு கன்ஃபியூஷன் ஓவர்லோடுன்னா ரவுண்டு 1 தான். ரவுண்டு 1க்கும் ரவுண்ட் 2க்கும் நடுவில் ஒரு வேகன்சி லிஸ்ட் ரிலீஸ் ஆகும். அப்போ அந்த ரவுண்டு 1 பண்ண மிஸ்டேக்கை நம்ம வந்து ரெக்டிஃபை பண்ணி ரவுண்ட் 2ல கண்டிப்பா நம்ம என்ன பண்ணிடலாம், அடிச்சு தூக்கிடலாம். ஏன்னா இவன் சீட்டை விட்டுருவான். அதுதான் நான் சொல்லிட்டு இருக்கேன், நிறைய பேருக்கு அது புரியதே இல்லை. ரவுண்டு 1ல சீட்டை விட்டுருவான், ரவுண்டு 2ல நம்ம அடிச்சு தூக்கிடலாம். நல்ல கல்லூரியில சீட் அப்படியே இருக்கும். ரவுண்டு 2 தான் அடிச்சாம்பர் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் மாதிரி ரவுண்டு 2ல தான் வந்து மிகப்பெரிய ஒரு வாய்ப்பே. நான் அப்படிதான் சொல்லுவேன். இந்த 170ல இருந்து 175 இருக்கான் பாரு, அவனுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு, சூப்பரான கல்லூரி கிடைக்கும். நீங்க எழுதி வச்சுக்கோங்க. அடுத்த ரவுண்ட் 3ல 144ல இருந்து 77.5 வரைக்கும் பயப்பட வேணாம். சாய்ஸ் ஃபில்லிங்க கனக்கச்சிதமா பண்ணுங்க, அப்பதான் உங்களுக்கு நல்ல கல்லூரி கிடைக்கும். நல்ல ஒரு சாய்ஸ் ஃபில்லிங் என்னைக்குமே லோ கட் ஆஃபா இருந்தாலும் குட் காலேஜை எடுத்து கொடுக்கும். தேவையில்லாம சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணிட்டு இருக்க டைம்ல நடுவில் நடுவில் ஏதாவது வந்து காலேஜை வச்சீங்கன்னா கண்டிப்பா நடக்காது. கரெக்டான ஒரு சாய்ஸ் ஃபில்லிங் கரெக்டான காலேஜ் வச்சாதான் கிடைக்கும். ஸோ ரவுண்ட் 1, ரவுண்ட் 2, ரவுண்ட் 3 இது வந்து கட் ஆஃப் இப்படிதான் பிரிப்பாங்கன்னு நான் சொல்லலை, இது வந்து எப்படி வேணாலும் பிரிப்பாங்க, பார்க்கலாம் தொடர்ந்து. ஸோ ஆனா இந்தந்த ரவுண்ட்ல வந்தீங்கன்னா, இந்தந்த கட் ஆஃப்குள்ள வந்தீங்கன்னா மினிமம் இந்த சாய்ஸாவது வைங்கன்னு நான் சொல்றேன். ஆனா ரவுண்ட் 3ல வரவங்க மட்டும் மேக்ஸிமம் மினிமம் 100 சாய்ஸ், அதுக்கு மேல வச்சாலும் சந்தோஷம், சரிங்களா? சரி, அதை விட்டுட்டு எங்கிட்ட கேட்கறவங்கலாம் நான் கம்ப்யூட்டர் சயின்ஸ் தான் படிப்பேன், நான் வந்து இந்த காலேஜில் தான் படிப்பேன் அப்படின்னு ஒரு காலேஜ் ஒரு கோர்ஸ் மட்டும் மையப்படுத்தாதீங்க, உங்களுக்கு சீட்டு கிடைக்காது. ஏன் கிடைக்காதுன்னு சொல்றேன், ரவுண்ட் 3ல போயிட்டு கம்ப்யூட்டர் சயின்ஸ் தான் ஒரு காலேஜில் படிப்பேன், ஒரே ஒரு சாய்ஸ் தான் வைப்பீங்களா? ஒரு சாய்ஸ் வச்சா நாட் அலாட்னு வந்துருங்க. ரேங்கின் அடிப்படையில் நீங்க கீழே இருக்கீங்க. அப்போ நீங்க ஸ்மார்ட் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணணும், நிறைய சாய்ஸஸ் வைக்கணும். அப்பதான் கம்ப்யூட்டர் செக் பண்ணிட்டே வரும், உங்களுக்கு இருக்கா இருக்கா இருக்கா, கண்டிப்பா ஏதோ ஒரு இடத்துல இருக்கும், கொடுத்துரும். புரிஞ்சுதா? ஸோ யாருக்கு சாதகம் யாருக்கு வந்து பாதகம் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது, போட்டி தான். ஸோ ரவுண்டு 1ல விட்டுருவாங்க, வேணா பாருங்க, ரவுண்டு 1ல எல்லா வருஷமும் தப்பு பண்ணுவானுங்க. அது காரணம் வந்து பாத்தீங்கன்னா அவங்க கட் ஆஃப் அதிகமா இருக்கிறனாலே அவங்க காலேஜஸ் கம்மியா வைப்பாங்க. ஆனா நம்ம அப்படி கிடையாது, இது விட்டதெல்லாம் நமக்கு வரும். அடுத்த ரவுண்ட் 2லையும் தப்பு பண்ணுவான். ரவுண்ட் 2ல பண்ற தப்பெல்லாம் ரவுண்ட் 3ல தான். இந்த ரவுண்ட் 1ல விட்ட சீட்டு, ரவுண்ட் 2ல விட்ட சீட்டு எல்லாமே Round 3 காரனுக்கு அதிர்ஷ்டம். அதனாலதான் Round 3ல வந்து லோ கட் ஆஃபா இருந்தாலும் சீட்டு கிடைக்கும் நான் சொல்றேன், நல்ல சீட்டே கிடைக்கும் நான் சொல்றேன். ஸோ தயவு செய்து தொடர்ச்சியா நம்ம சேனலை பாருங்க, நிறைய விஷயம் இருக்கு. சரிங்களா? ஒரு ஒரு விஷயமும் நீங்க வந்து கூர்ந்து கவனிங்க, அப்பதான் உங்களுக்கு புரியும் நான் என்ன சொல்றேன் ஏது சொல்றேன் அப்படின்னு. நான் 1 to 1 session வந்து நான் ஆன்லைன்லயும் அண்ட் நேர்லையும் நான் வந்து கண்டக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு வேணும்னா வந்து எங்கிட்ட வந்து பேசலாம். பட் அந்த சாய்ஸ் ஃபில்லிங் வந்து கண்டிப்பா என்கிட்ட வந்து பண்ணலாம். சரிங்களா? அதுக்கெல்லாம் வந்து பெய்டா சார் அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக பெய்டு தான். ஏன்னா வந்து உங்களுக்காக நான் உட்கார்றேன் இல்லையா, அதுக்காக தான். நீங்கள் தப்பாக நினைக்க வேண்டாம். நீங்கள் எதா இருந்தாலுமே எங்கன்னா கம்யூனிகேட் பண்ணலாம் அந்த நம்பர்ல. ஓகேங்களா? முன்னாடி ஒரு நம்பர் கொடுத்ததில்ல, அதில் கம்யூனிகேட் பண்ணலாம். Thank you. Share பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்க.